வணக்கம் தோழர்களே, நாம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழிகள் அப்படின்னு சொல்லி. ஓரெழுத்து ஒரு மொழிகளை பொறுத்தளவுக்கு தமிழ்ல உள்ள 247 எழுத்துக்கள்ல நமக்கு தொல்காப்பியர் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா நன்னூல்ல பவனந்தி முனிவர் என்ன சொல்றாரு அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழிகள் 42 இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்னென்ன அப்படின்னு பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னா உயிர் எழுத்துக்கள்ல 6 எழுத்துக்கள், மகரத்துல 6 எழுத்துக்கள், தா ப நா அப்படிங்கக்கூடிய 3 எழுத்துக்கள்லையும் 5 5 எழுத்துக்கள், க ச வ அப்படிங்கிற எழுத்துக்கள்ல 3 எழுத்துக்கள்லையும் 4 4 எழுத்துக்கள், யா அப்படிங்கிற எழுத்துல ஒரே ஒரு எழுத்து, இது தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய 2 எழுத்துக்கள் நோ து அப்படிங்கக்கூடிய குறில் எழுத்துக்கள். இந்த குறில் எழுத்துக்கள் இரண்டையும் சேர்த்து மொத்தமாக நெடில் எழுத்துக்கள் 40, குறில் எழுத்து 2, மொத்தம் 42 ஓர் எழுத்து ஒரு மொழிகள் இருப்பதாக நம்முடைய பவனந்தி முனிவர் குறிப்பிடுகிறார். சரியா? இப்போ நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா உயிரெழுத்துக்கள்ல 6 எழுத்து என்னென்ன அப்படின்னு பார்க்க போறோம். ஆவணாவுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தா ஆ அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், ஆனா பசு அப்படின்னு அர்த்தம். சரியா? ஆனா பசு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடுத்து இருக்கக்கூடிய எழுத்து ஈ. ஈனா எல்லாருக்கும் தெரியும், ஈகை அப்படிங்கிறத பத்தி பொருள் கொடுக்குது. அதாவது ஈகையத்தான் என்ன சொல்றாங்க, ஈ அல்லது கொடுத்தல், ஈதல் அப்படிங்கிற பொருள்ல என்ன செய்யுதுன்னா ஈ அப்படிங்கிற எழுத்து வருது. அப்போ ஆ ஈ, அடுத்து ஊ அப்படிங்கிற எழுத்து. ஊ அப்படிங்கிற எழுத்துக்கு என்ன அப்படின்னா ஊன் அப்படின்னு அர்த்தம். ஊன்னா ரத்தம், சதை, தசை, இந்த மாதிரி ஊன் அப்படிங்கிற பொருள்ல வருது. அப்ப ஆ இ உ அடுத்து ஏ அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு உரைநடையில பார்த்திருக்கோம். ஏ அப்படின்னா அம்பு எய்தல் அல்லது ஏய்பவன் அப்படின்னு பார்த்திருப்போம். இந்த அம்பு எய்தல்ல சிறந்தவனை ஏ கலைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கம் கூட இருக்கு. அப்போ ஏ அப்படிங்கிறது அம்பு எய்தல் அப்படிங்கிறதுல இருக்கு. சரியா? அப்ப ஆ உ இ ஏ அது வரைக்கும் பார்த்துருக்கோம். அடுத்து ஐ அப்படிங்கிற எழுத்து இருக்கு. ஐ அப்படின்னா என்ன அப்படின்னா தலைவன், அழகு, அந்த மாதிரியான பொருள்கள் வருது. சரியா? ஐ அப்படின்னா தலைவன் அப்படின்னா அர்த்தம். சரியா? அதுக்கடுத்து என்ன இருக்கு அப்படின்னா ஓ அப்படிங்கிற எழுத்து இருக்கு. ஓ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மதகு நீர் தாங்கக்கூடிய பலகை அப்படின்னு சொல்லி, அதாவது நம்ம ஊர்களில் கால்வாய் ஓடும் இல்லையா, குளம் பெருகிருச்சு அப்படின்னா கால்வாய் ஓடும். அந்த கால்வாயில ஓடக்கூடிய உபரி நீரை தடுப்பதற்காக வைக்கக்கூடிய பலகை தான் என்னது, மதகு நீர் தாங்கக்கூடிய பலகை அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி. அப்போ ஆ இ உ, ஏ, ஐ, ஓ அப்படின்னு சொல்லி 6 உயிரெழுத்துக்கள் இருக்கு. சரியா? அடுத்து மகரத்துல பார்த்தா முதல்ல அங்க ஆ பார்த்த மாதிரி இங்க மா அப்படிங்கிற எழுத்து. மா அப்படின்னா ஏற்கனவே பார்த்திருக்கோம். மா அப்படின்னா விலங்கு, பெரிய மரம், வயல், வண்டு, துகள், கலைமகள், இந்த மாதிரி நிறைய பொருள்கள் இருக்கு. சரியா? அப்ப மா அப்படிங்கிறது ஒரு ஓரெழுத்து ஒரு மொழி. அதுக்கடுத்து அங்க என்ன பார்த்தோம்? ஈ பார்த்தோமா? இங்க மீ அப்படின்னு பார்ப்போம். மீ அப்படின்னா என்ன அப்படின்னா வான் அப்படின்னு அர்த்தம். மீனா என்னது? வான். மீ அப்படின்னா வான் அப்படின்னு அர்த்தம். அப்ப மா, மீ. அடுத்து மூ அப்படின்னு பார்க்க போறோம். மூ அப்படின்னா என்ன அப்படின்னா மூப்பு, அதாவது முதுமை, வயது முதுமை தான் என்ன சொல்லுவாங்க? மூப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மீ மூ அப்படின்னா என்னது? மூப்பு அப்படின்னு அர்த்தம். அடுத்து மே. மே அப்படின்னா என்ன அர்த்தம்? மேனா நேசம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடுத்து என்ன இருக்கு? மா, மீ, மூ, மே. அதுக்கடுத்து மை அப்படின்னு இருக்கு. அப்ப மைனா என்னது? மைனா அஞ்சனம், கண்ணுக்கு மைதிட்டோம் இல்லையா, அதுதான் என்னது? மை அப்படின்னு அர்த்தம். சரியா? அடுத்து மோ அப்படின்னு இருக்கு. மோனா முகத்தல் அல்லது மோத்தல் அப்படின்னு சொல்லி பொருள்படுது. அப்போ அதுல ஒரு 6 எழுத்து, இதுல ஒரு 6 எழுத்து, மொத்தம் 12 எழுத்துக்கள் என்ன செஞ்சிருக்கோம்? பார்த்திருக்கோம். அடுத்து மீதம் உள்ள எழுத்துக்கள் எத்தனை? 42ல 12 போனா இன்னொரு 30 எழுத்துக்கள் இருக்கு. சரியா? அந்த 30 எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது தா, பா, நாலு, 5 5 எழுத்துக்கள் இருக்கு சொல்லியிருக்கேன், அப்படித்தானே? அப்ப தா அப்படிங்கிறதுல முதல்ல தாவண்ணா, தா போட்டு துணைக்கால் போடுவோம் இல்லையா, அந்த தா அப்படின்னு வரும் பொழுது தானே என்ன கேட்ப? யார்கிட்ட இருந்து ஒரு பொருளை கேட்கறதுக்கு தானே தான் சொல்லுவோம். அப்ப தானே என்னது? கொடுத்தல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரியா? தானா கொடுத்தல் அல்லது கேட்டல், அந்த மாதிரியான பொருள்கள் என்ன செய்யும்? வரும் தானா. சரி, தா. அதுக்கடுத்து தீ அப்படின்னு சொல்லி, தீனா என்னது? நெருப்பு அப்படின்னு அர்த்தம். சரியா? அடுத்து தூ அப்படின்னா என்னது? தூனா என்னது? தூய்மை அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்ப தா, தீ, தூ. அடுத்து தே. தே அப்படின்னா வானத்துல இருக்கக்கூடிய தேவர்களை தான் என்ன சொல்லுவோம்? தே அப்படின்னு சொல்லுவோம். அப்ப தேனா கடவுள் அப்படின்னு அர்த்தம். சரியா? அப்ப தேனா என்னது? கடவுள் அப்படின்னு அர்த்தம். ரைட்டா? அடுத்து வந்து தை அப்படின்னு இருக்கு. தைனா என்னது? திங்கள், மாதம், இந்த மாதிரியான பொருள்கள்ல வரக்கூடியது. சரியா? அப்போ தா, தி, தூ, தே, தை அப்படிங்கிற 5 எழுத்துக்கள் இருக்கு. சரியா? தா வரிசை எழுத்துக்கள் நிறைவடைந்து விட்டன. அடுத்து பா அப்படின்னு சொல்லும்போது அதுலயும் முதல்ல பா அப்படின்னு வந்துச்சா, பா அப்படின்னா என்னது? பாடல், பண், இசை, அந்த மாதிரியான பொருள் வரக்கூடியது என்னது? பா அப்படிங்கிறது. அடுத்து பி வராது, பூ வரும். பூனா என்னது? மலர் அப்படின்னு அர்த்தம். பூனா என்னது? மலர். அடுத்து பே. பேனா எது பெய்யும்? மழை பெய்யக்கூடிய என்னது? மேகம். அப்ப பேனா என்னது? மேகம் அப்படின்னு அர்த்தம். சரியா? அப்ப பே.
அடுத்து என்ன அப்படின்னா போ அப்படின்னு சொல்லுவோம். போனா என்ன சொல்லுவோம்? செல் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ பா, பூ, பே, போ அது சொல்லியிருக்கோம். ஊடால இன்னொன்னு இருக்கு, பை அப்படிங்கிறது. பைனா என்னது? பைனா இளமை அப்படின்னு அர்த்தம். சரியா? இளம் பயிர்களை பைங்கூழ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ பைனா என்னது? இளமை. அப்போ தா வரிசை தா பானால 5 5ல 10 எழுத்துக்கள் பார்த்தோம். சரியா? அடுத்து தா பான்னு இருக்கக்கூடிய நா அப்படின்னு சொல்லி நால நா அப்படின்னு சொன்னோம்னா நாக்கு அப்படின்னு அர்த்தம். சரியா? நால நான் சொன்னா நாக்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்து நீ அப்படின்னு சொன்னோம்னா நம்ம முன்னாடி இருக்கவங்கள தான் நீன்னு சொல்லுவோம். அப்ப அது முன்னிலை ஒருமை அப்படின்னு அர்த்தம். சரியா? அப்ப நா, நீ, அதுக்கடுத்து நூ வராது, நே வரும். நேனா என்ன சொல்லியிருக்கு? நேனா நேசம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கு. சரியா? ரைட். அப்போ நா, நீ, நே, அதுக்கடுத்து நை அப்படின்னு. நைனா என்ன அர்த்தம்? நச்சது, நச்சிருவோம் அப்படின்னு அர்த்தம். அப்ப நைந்து போதல். நைனா என்னது? நைந்து போதல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து நோ அப்படின்னு சொல்லுவோம். நோனா என்ன சொல்லுவோம்? நம்மகிட்ட இல்லைன்னா தான் நோன்னு சொல்லுவோம். அப்ப நோனா என்னது? வறுமை அப்படின்னு அர்த்தம். சரியா? அப்ப நா, நீ, நே, நை, நோ அப்படின்னு சொல்லி அப்ப தா வரிசையில் 5, பா வரிசையில் 5, நா வரிசையில் 5, மூவஞ்சா 15 எழுத்துக்கள் பார்த்துருக்கோம். முதல்ல ஏற்கனவே 6 6 12 எழுத்துக்கள் பார்த்துருக்கோம். அப்போ 10 10 20, இதுல ஒரு 5 2 7, 27 எழுத்துக்கள் பார்த்தாச்சு. சரியா? அடுத்து கா, சா, வா அப்படிங்கிற வரிசையில 4 4 எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரியா? அப்ப கா வரிசையில கா அப்படின்னு சொல்லும் பொழுது சோலை, காடு, இந்த மாதிரி ஏற்கனவே பார்த்துருக்கோம். காட்டுக்கான ஓரெழுத்து ஒரு மொழிகள்ல வந்து நம்ம சொல்லியிருக்கோம். சுரதானுடைய அந்த தேன்மலையிலிருந்து இருக்கக்கூடிய காடுங்க பாடத்துல ஒரு 30 ஓரெழுத்து ஒரு மொழி கொடுத்துருப்பாங்க. கா, கால், கான், கானகம், அடவி, அரண், ஆரணி, புறவு, புற்றை, பொழில், தில்லம், அளவம், இயவு, பலவம், முளரி, வில்லை, விடர், வியல், வனம், முதை, மிளை, அரில், அரல், பதுக்கை, கணியம், சுரம், கொச்சை அப்படின்னு சொல்லி ஒரு 30 ஓரெழுத்து ஒரு மொழிகள் கொடுத்துருப்பாங்க இல்லையா? அப்ப அது கா அப்படின்னா என்னது? சோலை. கானா என்னது? சோலை அப்படின்னு அர்த்தம். சரியா? கீ அப்படிங்கிறது கிடையாது, கூ அப்படிங்கிறது உண்டு. கூனா பூமி. கை அப்படின்னா ஒழுக்கம் அப்படின்னு அர்த்தம். கோ அப்படின்னா அரசன் அப்படின்னு அர்த்தம். அது இந்த மாதிரியாக காவரிசையில ஒரு 4 ஓரெழுத்து ஒரு மொழிகள். சரியா? அடுத்து என்ன இருக்கு? சாவரிசை. சாவரிசையில சா அப்படின்னு சொன்னோம்னா சாவு அப்படின்னு சொல்றதுதான். சரியா? சானா சாவு அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் சா. சரியா? அடுத்து சீ அப்படிங்கிற வார்த்தை. யாரையும் பார்த்து சீ அப்படின்னா என்ன அர்த்தம்? இகழ்தோம் அப்படின்னு அர்த்தம். அப்ப சீ அப்படின்னா இகழ்ச்சி அப்படின்னு அர்த்தம். சரியா? சூ கிடையாது, சே உண்டு. சே எவ்வளவு பெரிய ஆளா வளர்ந்துட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சேனா உயர்வு அப்படின்னு அர்த்தம். சரியா? சோ அப்படின்னு உண்டு. சோ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மதில் அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரியா? இப்ப கா பார்த்தாச்சு, சா பார்த்தாச்சு, அடுத்து வா. சரியா? வா அப்படின்னா என்ன சொல்லுவோம்? யாரையும் அழைக்கிறது. இங்க வான்னு அழைச்சதுனால வா, இப்ப வானா அழைத்தல் அப்படின்னு அர்த்தம். சரியா? அடுத்து வி. வி அப்படின்னா என்ன அர்த்தம்? வீணா மலர்தல் அப்படின்னு அர்த்தம். சரியா? வீணா என்னது? மலர்தல். ஏற்கனவே பூவுக்குரிய 7 நிலைகள் பார்த்திருக்கோமா? அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல் அப்படின்னு சொல்லி. அப்ப அதுல வீணா என்ன அர்த்தம்? மலர்தல் அப்படின்னு அர்த்தம். அப்போ சரியா? அடுத்து இன்னும் 2 எழுத்துக்கள் என்ன இருக்கு அப்படின்னா, வா, வி பார்த்துக்கோம். அடுத்து என்ன இருக்கு? வை. வை அப்படின்னா புல் அப்படின்னு அர்த்தம். வவ் அப்படின்னா என்ன அர்த்தம்? கவர்தல். நாய் வவ்வுன்னு கவ்விருச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ வவ்வுனா கவர்தல் அப்படின்னு அர்த்தம். அப்ப இதுல ஒரு 4 எழுத்துக்கள். அப்ப கா, சா, வா வரிசையில 4 4 4 அப்படின்னு சொல்லி முன்னாங்க 12 எழுத்துக்கள் பார்த்திருக்கோம். ஏற்கனவே ஒரு 27 எழுத்துக்கள் பார்த்திருக்கோம். சரியா? ரைட். அப்போ 39 எழுத்துக்கள் பார்த்தாச்சு. இன்னும் ஒரு எழுத்து நெட்டெழுத்து இருக்கு. என்ன அப்படின்னா யா அப்படின்னு அர்த்தம். யான்னா என்ன அப்படின்னா அகலம் அப்படின்னு அர்த்தம். யா அப்படின்னு சொல்லும் போதே என்ன சொல்ல வேண்டியிருக்கு? வாய் அகலமாக்க வேண்டியிருக்கா? இப்ப யான்னா என்ன சொல்லுது? அகலம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரியா? அப்ப 40 நெட்டெழுத்துக்கள் இருக்கு ஓரெழுத்து ஒரு மொழியில. மீதம் இருக்கக்கூடிய 2 ஓரெழுத்து ஒரு மொழியில இருக்கக்கூடிய 2 குறில் எழுத்துக்கள் என்ன அப்படின்னா நோவும் தூ. நோ அப்படின்னா என்ன? நோ அப்படின்னா துன்பம் அப்படின்னு அர்த்தம். சரியா? நோனா துன்பம் அப்படின்னு அர்த்தம். தூ அப்படின்னா என்ன அப்படின்னா உன் அப்படின்னு அர்த்தம். அப்ப ஆக மொத்தம் உயிரெழுத்துல 6, மகரத்துல 6, அதுக்கடுத்து தா பா நா அப்படிங்க மூன்றுலயும் 5 5 எழுத்துக்கள், கா சா வா அப்படிங்க மூன்றுலயும் 4 4 எழுத்துக்கள், யா அப்படிங்க ஒரு எழுத்து, மொத்தம் 40 நெடில் எழுத்துக்கள். இது போக 2 நோ தூ அப்படிங்கக்கூடிய குறில் எழுத்துக்கள், மொத்தமாக 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருப்பதாக நம்முடைய நன்னூலிலே பவனந்தி முனிவர் குறிப்பிடுகிறார். ஆனால் தொல்காப்பியர் கூறியது என்ன? நெட்டெழுத்து 7 ஓரெழுத்து ஒரு மொழிகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சரியா? அப்ப இன்றைக்கான வகுப்பு நிறைவு பெற்றது. இந்த ஓரெழுத்து ஒரு மொழிகளை மீண்டும் மீண்டும் படிக்க படிக்க என்ன ஆயிரும்? மனசுக்கு வந்துடும் என்று கூறி இன்றைய வகுப்பை நிறைவு பண்ணுகிறேன். நன்றி, வணக்கம்.